இந்த கதையோட பேர் தங்க கோடாரி. முன்னொரு காலத்தில் கிராமத்துக்கு ரொம்ப தூரத்தில் இருந்த ஒரு காட்டில் நேர்மையான மரம் வெட்டுபவர் ஒருவர் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் ஒரு சிறிய வீட்டில் வசித்து வந்தார். ஆனால் கடினமாக உழைத்து வந்தார். அவரிடம் சாப்பிடக்கூட பணம் ஏதும் இருக்காது. மிகவும் ஏழ்மையாக வாழ்ந்து வந்தார். அவர் மரங்களை வெட்டி அதை சந்தையில் விற்று அதில் வரும் வருமானத்தில் தான் தன் வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்.
என்னங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. வேடிக்கை பார்த்துட்டு அங்கங்கே நிற்காதீங்க. சீக்கிரமாக வீடு வந்து சேருங்க. வீட்டில் மளிகை சாமான்லாம் தீர்ந்து போச்சுங்க. வரும்போது ஞாபகமாக வாங்கிட்டு வாங்க. சர்க்கரை 1 கிலோ ஞாபகமாக வாங்கிட்டு வாங்க.
சரி சரி, நான் போயிட்டு வரேன். வீட்டை பத்திரமா பார்த்துக்க. எங்கள் சேனல் வீடியோஸை தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அந்த மரம் வெட்டுபவர் மரங்களை வெட்டுவதற்கு நீண்ட தூரம் கடக்க வேண்டியிருந்தது. அவர் தினமும் காலை 6 மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு புறப்பட்டு விடுவார். அவரது வீட்டிற்கும் காட்டிற்கும் குறைந்தது 5 கிலோமீட்டர் தூரமாவது இருக்கும். அவர் மரங்களை வெட்டுவதற்கு ஒரு பெரிய நதியை கடந்துதான் தினமும் செல்வார். வெயிலிலும் மழையிலும் கஷ்டப்பட்டு உழைத்து வந்தார் அந்த மரம் வெட்டுபவர். வெட்டிய மரத்துண்டுகளை எல்லாம் ஒரு மூட்டையாக கட்டிக்கொண்டு தினமும் வீடு கொண்டு வந்து சேர்ப்பார். பிறகு அதை சந்தையில் கொண்டு விற்று பணமாக்குவார். இப்படியாக தன் வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார். அடுத்த நாள் காலை அதே போல் மரம் வெட்ட கிளம்பினார். அன்றுதான் அவருக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருந்தது.
என்னங்க, சீக்கிரமாக வேலையை பார்த்துட்டு வீட்டுக்கு வாங்க.
சரி சரி. அவர் மரம் வெட்டுவதற்கு மிக தூரத்தில் இருக்கும் இடத்திற்கு சென்றார். அவர் மரம் வெட்டுவதற்கு நடந்தேதான் செல்வார். அவரிடம் ஒரு சைக்கிள் கூட இல்லை. அவர் மரம் வெட்டுவதற்கு ஒரு நல்ல மரத்தை தேடிக்கொண்டிருந்தார். அதற்கு பின் ஒரு நல்ல மரம் கிடைத்தது. அதை வெட்டவும் ஆரம்பித்தார். அடேங்கப்பா, இந்த மரம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக உள்ளது. நல்ல மரம்தான் இது. அவர் வெட்டி கொண்டிருக்கும் போதே அந்த கோடாரி அவர் கையிலிருந்து நழுவி ஆற்றில் விழுந்தது. அந்த கோடாரி ஆற்றில் விழுந்ததும் அவர் அழத் தொடங்கிவிட்டார். அட கடவுளே, நம்மிடம் இருந்து ஒரே ஒரு கோடாரி தான், அதுவும் ஆற்றில் விழுந்து விட்டது. இப்பொழுது நான் என்ன செய்வது என்று புலம்பினார். அந்த ஆற்றில் இறங்கி நாம் தேடுவோம் என்று அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். அந்த ஆற்றில் காலை வைத்து பார்த்தார். அடடா, மிகவும் ஆழமாக உள்ளதே. அந்த கோடாரியோ நடு ஆற்றில் விழுந்து விட்டது. இப்பொழுது நாம் என்ன செய்வது என்று புலம்பினார். இனிமேல் நாம் எப்படி சம்பாதிப்பது என்று கண் கலங்கினார்.
வீட்டில் நாம் என்ன சொல்வது? ஒன்றும் இல்லாததற்கே திட்டுவார். இந்த கோடாரி தொலைந்து விட்டது சொன்னால் அவ்வளவுதான் நாம் என்று புலம்பிக் கொண்டே இருந்தார். இந்த காட்டில் உதவி கேட்கலாம் என்று நினைத்தால் பக்கத்தில் கூட யாரும் இல்லை. இப்போது நாம் என்ன செய்வது? எனக்கோ நீச்சல் ஏதும் தெரியாது. அப்பொழுது திடீரென்று ஒரு சத்தம் கேட்டது. அந்த ஆற்றிலிருந்து ஒரு பெண் வெளியே வந்தாள்.
நான் தான் இந்த நதியின் தெய்வம். நான் தூங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரு கோடாரி என் பக்கத்தில் வந்து விழுந்தது. அந்த கோடாரி உன்னுடையதா?
ஆமாம் தாயே, அந்த கோடாரி என்னுடையதுதான். இனி நான் எப்படி சம்பாதிப்பது? அந்த கோடாரியை எனக்கு எடுத்து தந்தால் உங்களுக்கு என்றென்றும் நன்றி கடன் பட்டவனாக இருப்பேன். உடனே அந்த பெண் தெய்வம் நதியில் மாயமாய் மறைந்தது. மீண்டும் அந்த பெண் தெய்வம் நதியில் இருந்து வந்தது.
இந்த வெள்ளி கோடாரி உன்னுடையதா?
இல்லை தாயே, என்னுடையதல்ல. மீண்டும் அந்த தெய்வம் நதியில் மாயமாய் மறைந்தது. மீண்டும் அந்த தெய்வம் நதியில் இருந்து வந்தது.
இந்த தங்க கோடாரி உன்னுடையதா பார்.
இந்த கோடாரியும் என்னுடையதல்ல. மரம் வெட்டுபவன் நேர்மையை பார்த்து அந்த பெண் தெய்வம் மீண்டும் நதியில் மாயமாய் மறைந்தது. என்னுடைய கோடாரி எனக்கு கிடைக்குமா? மீண்டும் அந்த பெண் தெய்வம் இரும்பு கோடாரி ஒன்றை எடுத்து வந்தது.
இந்த கோடாரி உன்னுடையதா பார்.
ஆமாம் தாயே, இந்த கோடாரி தான் என்னுடையது. மிகவும் நன்றி என்றான். அந்த தெய்வம் நதியில் மீண்டும் மாயமாய் மறைந்தது. அடக்கடவுளே, மறுபடியும் மாயமாய் மறைந்து விட்டார்களே. அந்த தெய்வம் மறுபடியும் நதியின் மேலே வந்தது.
மானிடா, இந்த 3 கோடாரிகளும் உனக்காகத்தான். நீ கஷ்டத்திலும் நேர்மையாக இருந்தாய். அதற்காக நான் உன்னை பாராட்டுகிறேன்.
என்று அந்த மூன்று கோடாரிகளும் மரம் வெட்டுபவனிடம் தந்தது. உங்களுக்கு மிகவும் நன்றி தாயே. அதற்கு பின் அந்த தெய்வம் நதியில் மாயமாய் மறைந்தது. அந்த மூன்று கோடாரிகளும் எடுத்துக்கொண்டு தன் வீட்டிற்கு சந்தோஷமாய் புறப்பட்டான். இந்த கதையோட கருத்து என்னன்னா, நாம் எந்த ஒரு காரியத்தையும் நேர்மையாக செய்தால் அதற்கான பலன் நிச்சயம் கிடைக்கும். எங்கள் சேனல் வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.